தென்னிந்தியா முழுக்க சூப்பர் டூப்பர் ஹிட்டான manjummal boys படத்துடைய படக்குழுவினருக்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சினிமா வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இயக்குனர் சிதம்பரம் உடைய இயக்கத்துல தான் இந்த படம் உருவாயிருக்கு. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு படம் அப்படின்றது மக்கள் மத்தியில ரொம்ப பரபரப்பா பேசினது மட்டும் இல்லாம இருநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூலை வந்து குவிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த படம் கமல்ஹாசன் நடிப்புல வெளியான குணா திரைப்படத்தில் வரக்கூடிய குணா குகையுடைய உண்மை சம்பவத்தை தழுவி உருவான ஒரு கதை. இந்த படம் மொழிகளையும் தாண்டி தென்னிந்தியா முழுக்க ஒரு பெரிய ஹிட் குடிச்சிட்டு, அதாவது தன்னுடைய நண்பனை காப்பாற்றணுங்கிறதுக்காக நாங்க எந்த எல்லைக்கும் போவோம் அப்படின்ற ஒரு கருத்தை ஆணித்தனமா வந்து இந்த படம் சொல்லியிருக்கும். ஏராளமான ரசிகர்களுடைய பேராதரவையும் வாங்கிருச்சு இல்லையா? இந்த நிலையில இந்த படத்துல kanmani anbodu kadhalan அப்படின்ற ஒரு பாடல் வந்து இடம் பெற்றிருக்கும். அதனால இப்ப இளையராஜா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, என்கிட்ட அனுமதி வாங்காம நீங்க எப்படி வந்து உங்களுடைய படத்துல அந்த பாடலை நீங்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து தக்க சன்மானம் அப்படின்றத நீங்க எனக்கு கொடுத்தே ஆகணும்ன்ற மாதிரி நோட்டீஸையும் அனுப்பியிருக்காரு. சோ அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, அவங்க இழப்பீடு கொடுக்க போறாங்களா இல்ல பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணி சமாதானப்படுத்த போறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.